வணக்கம் நேயர்களே. நேற்று ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தேன். உடனே நமது நேயர்கள் பலர் வெகுவாக பாராட்டினர். அவர்களுக்கு, ஏன்னா கடுமையாக பணி செய்த இந்த 2 வருஷமாக செய்த எனக்கு அந்த வாழ்த்துக்கள் தான் ஒரு மன நிம்மதி. வேறு எனக்கு எந்த பண ஆதாயமோ அல்லது வேறு ஏதாவது எதுவும் கிடையாது. அந்த மகிழ்ச்சி மிகவும் ஆனந்தமாக இருக்கிறேன். ஏன்னா அதே சமயம் ஒரு சிலர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 4ஆம் தேதி அது வரட்டும், மாநில தேர்தல் முடிஞ்சு அப்படின்னாங்க. நான் இந்த நேயர்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். அதாவது இந்திய அளவிலான கணிப்பு என்பது தனி, அது ஒரு ஆய்வு. மாநில அளவில்ங்கிறது ஒரு ஆய்வு. அது வந்து ஞானத்தின் அடிப்படையில் நான் செய்து கொண்டிருப்பது. இது நேரடியாக செய்தது. அதனால் அதை சற்று தயவு செய்து பிரித்து பார்த்து கொள்ளுங்கள். இந்திய அளவில் நான் வெற்றிகராளனா என்றால் அதற்கான அங்கீகாரத்தை சொல்லுங்கள். மாநில அளவில் அதையும் பிரித்து பார்த்து கொள்ளுங்கள். நிச்சயம் அதிலும் வெல்வேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இன்று பார்த்தீங்கன்னா சிலர் கேட்டிருந்தாங்க, இந்த பரபரப்பான ஒரு இழுபறி தொகுதிகள்னு எல்லாரும் சுட்டி காட்டுறாங்க இல்லையா, அதுவும் குறிப்பாக பாஜக வேட்பாளர்கள் மோதக்கூடிய தொகுதிகள். இன்னொன்று அந்த விருதுநகர், அவங்க தேமுதிக தொண்டர்களும் மிக ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதனால் அந்த தொகுதியில் நாளைக்கு 24 மணி நேரத்தில் வந்துடப்போகுது, இருந்தாலும் அவங்க பதட்டத்தோடும் ஒரு ஆர்வத்திலையும் கேட்குறாங்க. அதே சமயத்தில் எல்லா தொகுதியிலையும் சிறு சிறு மாற்றம் இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். ஏன்னா நேரடியாக நான் போகலை, இருந்தாலும் நான் எதையும் அப்படியே துல்லியம் எடுத்து கொடுக்கக்கூடிய ஆள் தான். அதனால் எனக்கும் சில விஷயங்கள் புரியுது. அது என்னன்னு தொகுதி வாரியாக சொல்லிடுறேன். அதை வேணால் நேயர்கள் விருப்பத்திற்காக, ஏன்னா 24 மணி நேரம் தான் இது, நேயர் விருப்பத்திற்காகவும் அதே சமயம் எனது திறன் சரியானதா என்பதை திரும்பவும் ஒரு நிரூபித்து கொள்ளும் விஷயமாகவும் நான் இதை கூறுகிறேன். பார்த்தீர்கள் என்றால் இப்போ நம்ம அதற்கு முன் ஒரு விஷயம் சொல்கிறேன். தமிழ்நாட்டு இது பியூர்லி தமிழ்நாடு. தமிழ்நாட்டு இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போல் வந்தது இல்லவா, அந்த எக்ஸிட் போலில் இப்போ ஒரு பத்திரிகை நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 கட்சிக்கு அதை வந்து ஒரு தேமுதிக நண்பர் கண்டுபிடிச்சி எனக்கு விழாவாரி அந்த டீட்டெயிலே கொடுக்குறார். புட்டிங்ஸ் ஏன்னா என்ன கொடுக்குறாருன்னா அதை செக் பண்ணால் அது அப்படித்தான் இருக்குது. அப்போ எந்த அளவு அவர்கள் நடந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். அதாவது பிஜேபி கூட்டணியை மிக மிகைப்படுத்தி அதிமுக கூட்டணியை விட அதிக வாக்கு பெறும் என்ற முனைப்பிலேயே அவர்கள் செயல்பட்டுள்ளனர். அப்படி செயல்பட்டால் சர்வே இயல்பாக வராது. முதல்ல யாருக்குமே இப்போ நானே இருக்கிறேன், நான் மோடியுடைய அதிதீவிர ஆதரவாளர், ஆனால் கட்சி கிடையாது. முதல்ல அதை குழப்பிக்காதீங்க. தேசத்தை நேசிக்கிறவன், அதனால் மோடி போன்ற ஒருவர், ஏன் இனி அடுத்து யோகி வர வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் ஒருவித சித்தாந்தவாதி தான், ஆனால் கட்சி கிடையாது, அதை புரிஞ்சுக்கங்க. ஆனால் ஆய்வுன்னு வரப்ப எல்லாத்தையும் கலட்டி தனியாக வச்சிருவேன். வச்சுட்டு நம் மனசை நடுநிலையாக வச்சுக்கிட்டு பார்ப்பேன். பார்த்தா தான் ஆய்வு சரியாக வரும். ஏன்னா அந்த அடிப்படையில் தான். ஆனால் அந்த பத்திரிகை பாருங்கள், அவங்க கொடுத்த தேமுதிகக்காரர் அந்த நண்பர் அனுப்புனதை பார்க்குறப்ப அவங்க என்ன சதவீதம் ஒவ்வொரு தொகுதிக்கும் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த போலிங் ஓட்ஸு அப்போ அத்தனை சதவீதம்னா எத்தனை ஓட்டு எல்லாம் கால்குலேட் பண்ணி 12,75,000 ஓட்டு அவங்க வாங்குறாங்க அந்த 5 தொகுதியில். அது டோட்டல் போலிங் ஓட்டை இப்போ கால்குலேட் பண்ணால் எவ்வளோ வருது தெரியுமா? 2.95 வருது பெர்சன்டேஜ், அவங்களுடைய பெர்சன்ட். ஆனால் அந்த பத்திரிகை திட்டமிட்டா அல்லது கணக்கு தவறா கணக்கு பிழையா நமக்கு தெரியாது, 1.97 என்று அதை டீட்டெயிலாக நமக்கு கொடுத்துருக்காங்க, வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்கள், வெளியிட்டிருக்கிறார்கள். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு பெர்சன்ட்டாக அப்படியே காலி, அதாவது 3ல் 1 அவங்க ஓட்டுக்கு வேற குறைய 3 வந்ததை ரெண்டாக்குனா எப்படியே 3ல் 1 காலி பண்ணிடுறாங்க. அந்த தேமுதிக நண்பர் என்ன குற்றம் சாட்டுறாரு தெரியுமா? இந்த ஒன்றை மறைச்சதன் நோக்கமே, அதாவது அதிமுக கூட்டணியை விட பாஜக கூட்டணி தான் 0.5% முந்தி நிற்கிறது என்பதை காண்பிப்பதற்கு தான் சார் இந்த வேலையை பார்த்துருக்காங்க என்கிறாரு. எதுக்காக பார்த்தாங்கன்னு தெரியாது, ஆனால் அதில் அந்த உண்மை இருக்குது. ஏறக்குறைய இந்த 1% கரெக்டாக போட்டிருந்தா அதிமுக கூட்டணி தான் அந்த 0.5% முன்னாடி நின்றுருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஆக எப்படியெல்லாம் இது வந்து அதான் இது நியூ தற்செயலான எரரா அல்லது தேமுதிக அன்பர் சொல்கிற மாதிரி திட்டமிட்ட ஒரு உள்நோக்கமானு தெரியல. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், அவர் செய்த விதம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் ஒருத்தரை குற்றம் சாட்டுறதுக்காக சொல்லலை, ஆனால் ஸ்கேனிங்கை கரெக்டாக நான் பண்ணுறேன். அவர் வந்து அதை நான் கேட்டேன், அந்த தினமலர் எனக்கு இங்கே இருக்கிற பத்திரிகையாளர் இருக்காங்க இல்லையா, தினமலர் ஆஃபீஸுகளில் எல்லா நண்பர்கள் பல வருஷமாக என்னை பற்றி தெரியும். எப்படி அந்த நிறுவனம் பண்ணுறப்ப நீங்கள் கூட போனீங்களா, ஸ்பாட்டை காமிச்சிங்களா, என்ன ஏதுன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, சார் அவங்க யார் என்ன எதுவுமே எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது சார். மேலே கட்சியில் ஏதோ கான்ட்ராக்ட் கொடுத்துருப்பாங்க, மேலே வந்து இதில் நிறுவனம் எங்கள் நிறுவனம் கொடுத்துருக்கும் போல், அதை பற்றி தகவல் எதுவும் இங்கே சொல்ல மாட்டாங்க. அவங்க எங்களை எப்பயும் பார்த்ததும் இல்லை, நாங்களும் அவங்கள பார்த்ததே இல்லை. அப்போ எந்த ஸ்பாட் எடுக்கணும்னு நீங்கள் சொல்கிறது இல்லையான்னு. இல்லை இல்லை, அவங்க ஏதோ வச்சுருக்காங்க, ஏதோ பழக்க வழக்கங்கள், அதை வச்சு அவங்க பார்த்துட்டு போகிறாங்க சார், அது எங்களுக்கு எதுவுமே தெரியாது என்று சொன்னார். அதிலிருந்து ஒன்றை புரிந்து கொண்டேன். அந்த நபர் ஏற்கனவே தீவிர பாஜக ஆதரவாளர், அது அனைவரும் அவரை பற்றி அறிய. அப்போ அவர் சர்வே போகிற இடத்துல எல்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அந்த அந்த கூட்டணிக்கு எங்கெல்லாம் வாக்கு அதிகம் கிடைக்குமோ அந்த ஸ்பாட்டாக கொண்டு போய் காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை நான் வீடியோக்களில் உணர்ந்தேன். என்ன வீடியோனா, தேனிக்கு போட்ட அவர் வீடியோ முதல்ல பிஃபோர் எலெக்ஷன். அப்போவே சிரித்தேன். என்ன சிரித்தேன்னா, ஏறக்குறைய 7-8 ஊர் காமிக்கிறாரு. 7-8 ஊரில் 5-6 ஊர்கள், 10 ஊருன்னு வைங்களேன், 10 ஊரில் 6-7 ஊரும் குறிப்பிட்ட சமூகம் வசிக்கும் ஊராக போய் மைக்க நிட்டுறாரு. அந்த சமூகம் தான் 80 to 90 குக்கருக்கு அடிக்க ரெடி ஆகிட்டாங்கல்ல. பிறகு என்ன பதில் வர? அதாவது உளவியல் என்பது எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், 10 ஊர் எடுக்கிறீங்கன்னா, இப்போ தேனி மாவட்டத்துக்கே உதாரணம் சொல்கிறேன். ஏன்னா 2 ஊர் தான் அவங்கள பார்க்கணும், 2.5 ஊர் கணக்கு வைக்கலாம். அப்போ 12 ஊரை வச்சுக்கோங்க. 12 ஊர்னால் ஒரு 3 ஊர் முக்குலத்தோர் ஊர் பார்க்கலாம், 3 ஊர் பட்டியல் சமூக ஊர் பார்க்கப்பட வேண்டும். அப்போ தான் அவங்க பாப்புலேஷன் அந்த மன ஓட்டம். நீங்கள் முக்குலத்தோர் மட்டும் 80-90 போட்டாங்க ஜெயிச்சிருவோங்கிறீங்களே, உங்களை எதிர்த்து ஒருத்தன் போட்டிருக்கானே அதே அளவு, அவனையும் நீங்கள் ஸ்கேன் பண்ண வேணாமா? அப்போ வந்து அந்த ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு கோணமும் ஒரு வித்தியாசமும் இருக்கிறது. அப்போ பிளான் பண்ணி எடுக்கிறப்ப 3 முக்குலத்தோர் ஊர், 3 பட்டியல் சமூக ஊர், 6, அது போக 2 நாயுடு நாய்க்கர் ஊர், 2 கவுண்டர்கள் ஊர், 2 அனைத்து செட்டியார், இதர எல்லாம் சேர்த்து மீதி ஊருன்னு வைங்களேன். இப்படி ஒரு 10, 12 14 வரும். இப்படி நீங்கள் எடுத்திருந்தா தான் அந்த ஆய்வு மக்கள் சகல தரப்பு சிறுபான்மையிலின் ஒரு ஊர், சிறுபான்மைக்கும் ஒரு ஊர் கொடுக்குறேன். ஏறக்குறைய 14-15 ஊர் வைங்க. இப்படி பிரித்து எடுத்திருந்தா எல்லாருடைய உணர்வும் அந்த களத்தின் போக்கும் சரியாக வரும். நீங்கள் இப்போ எடுத்த 10 ஊரில் 6 ஊர் 7 ஊர் ஒரே சமூகம். நீங்கள் கேட்கலாம் எப்படி ஒரு சமூகம், அந்த ஊர் பேர் சொல்கிறப்ப எனக்கு புரியுது. அந்த ஸ்லாங், அந்த சமூகத்திற்கு தமிழ் பேசுகிறதுல ஸ்லாங் டிஃபர் ஆகும். அப்போ பேசினாலே இவங்க கல்லருங்கிறது அந்த அவங்களுடைய அந்த பேச்சு துணி தமிழ் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். ஏன்னா இப்போ நானும் தேனி தான், என் பேச்சில் அந்த துணி ஒரு நூல் கூட வராது. அவங்க இயல்பாக அந்த பேசுகிறதுல அந்த ஸ்லாங் சற்று மாறுபடும். இவங்க பேசுகிற பேச்சு வழக்க வச்சு ஓ இவங்க கல்லரா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். ஏன்னா இவர் எடுத்தது பூரா அந்த மாதிரி ஊராக தான் எடுத்திருக்காரு, பேரையும் சொல்லியிருக்காரு. பிறகு எப்படி ரிசல்ட் நல்லா வரும்? இதை நான் பிஃபோர் எலெக்ஷன் சிரித்தேன். இது மாதிரி தானே இருக்கும். எந்த ஏரியாவில் இவங்க போகிறது அது தெரிஞ்சு பாஜக காரங்களாக கூட்டு போய் காமிச்சிருப்பாங்களோ என்னமோ. அதுக்கு இன்னொரு உதாரணம், விருதுநகரில் தலைகீழ நின்னாலும் ராதிகா 24%லாம் வாங்காது, அப்படி கொடுத்துருக்காங்க. நிச்சயம் வந்து மிக மிக தவறாக வரும். 24 மணி நேரம் தான் பார்த்துக்கங்க. ஏன்னா சரி இது என்ன இது ஒரு இது. பிறகு தந்தி டிவி, தந்தி இதே இது இப்போ அந்த தேமுதிக வாக்கு அங்கே காமிச்சோம் இல்லையா, அவங்க காமிச்சது 2.95. தந்தி டிவி கொடுத்ததில் 14,10,000 ஓட்டு வாங்கினதாக அந்த கணக்கீடு வருகிறது. அப்போ தேமுதிக வந்து 3.24 வருது. அது ஏறக்குறைய இது ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கணக்கு. என்னை பொறுத்தவரை இதை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஆய்வு அதை காட்டுச்சு. இருந்தாலும் ஒருவேளை சரிந்திருந்தால் கடைசி கட்ட இதுகள் இது ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஏன்னா அதுதான். அதே சமயத்தில் இந்த தந்தி டிவி வெளியிட்ட இன்னொன்னையும் சொல்லணும். அவங்க வந்து எல்லா ஓட் ஷேர் கொடுத்துட்டாங்க, நாம் தமிழரை மட்டும் கொடுக்கல. ஆனால் அதுவும் கொடுத்து போட்டிருந்தால் முழுமையான ஒரு ஆய்வாக இருந்திருக்கும். ஏன்னா போட்டால் ஒருத்தரை மட்டும் மறைச்சி போட்டால் அது சில கோணங்களில் சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தோதாயிரும். ஏன்னா 12% வரைக்கும் ஏறக்குறைய சொல்லாமல் விட்டுருக்காங்க வாக்கு வங்கி. அப்போ நாம் தமிழர் 12 வாங்கியிருக்கா இல்லை. ஏன்னா இவங்க கடந்த தேர்தலில் வெறும் 5 சொன்னாங்க. கடந்த முன்னதான ஆய்வில் 5% சொன்னார்கள். ரொம்ப வித்தியாசம்னு சொல்ல மறந்தார்களா அல்லது குறைச்சி சொன்னால் அவதூறு வருதுன்னு விட்டார்களா? அப்படி விட்டிருந்தால் மீதி போர்ஷன் எங்கே போச்சு புரியல. அவங்க கொடுத்துருக்கிற கணக்கீட்டில் வச்சு என்ன பார்த்தேன்னா, திமுக வந்து 38.8%, ஏறக்குறைய 39. இது நான் கொடுத்ததில் லோயஸ்டில் வருது. நான் கொடுத்த ஷேர் வந்து 39 to 44, இது 39ன்னு வந்திருக்கு. ஏடிஎம்கேவுக்கு 30.62, ஏறக்குறைய நான் என்ன கொடுத்துருக்கேன் 30லேருந்து 35 வரும்னு கொடுத்தேன். இது ஏறக்குறைய 30.5, அதனுடைய லோயஸ்ட்டு ஆரம்பத்தில் நிற்கிது. அதுவும் நான் கொடுத்தது அப்படியே வந்திருக்கு. பிஜேபி நான் கொடுத்தது 16 to 21. பிஜேபிக்கு இவங்க 20% கொடுத்துருக்காங்க. அவங்க ஏற்கனவே விட்ட ரிசல்ட் அந்த பெர்சன்டேஜை தொகுத்து பார்த்தா இதுதான் ரிசல்ட். அப்போ தந்தி டிவியினுடைய இது வந்து என்னுடன் நான் வெளியிட்ட ரிசல்ட்டோட ரொம்ப துல்லியமாக பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு ஒத்து போகுது. இது ஓரளவு உண்மைதான். ஆனால் இதிலும் சில மாற்றம் இருப்பதும் என நான் கருதுகிறேன். சிலர் 1 or 2 கூட போகிறாங்க, சிலர் 1 or 2 குறைய போகிறாங்க. இது இந்த இதில் இருக்கும். அதுதான் எனது பார்வை. ஏன்னா அதே சமயத்தில் இந்தியா டுடே கொடுத்த கருத்து கணிப்பும் நான் வெளியிட்ட சீட் ஷேர்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுவும் மிகவும் ஒத்துப்போகிறது இந்தியா டுடே செஞ்சதில். அதே சமயம் வேறு சில பத்திரிகைகள் வந்து பாஜகவுக்கு 1 முதல் 3ன்னு கொடுக்குறாங்க. நான் 2 வரைன்னு கொடுத்துருக்கேன். ஒரு சீட்டு டிஃபர் ஆகுது. நான் 24 மணி நேரம் பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த ஒன்று டிஃபர் ஆனால் ஒரு சின்ன எரர் தான், பெருசு பெரிய குறையாக என்ன சொல்லிட முடியாது. அதே சமயம் 2 2க்குள்ளே அந்த 0 to 2ல் நின்றுச்சுன்னா நிச்சயம் நான் 100% வெற்றியாளன் தான். 24 மணி நேரத்தில் தெரியும். ரைட்டு. இப்போ மக்கள் நிறைய பேர் நீங்கள் இந்த சில தொகுதிகளை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டதனால் இப்போ நான் சொல்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா வேலூரை எடுத்துக்கொள்ளுங்கள். வேலூரை பொறுத்தளவில் நான் ஏற்கனவே கொடுத்த ப்ரிடிக்ஷன் திமுக 34 முதல் 38, அண்ணா திமுக 32 முதல் 36, பாஜக தான் மூன்றாவது இடத்தில் 27 to 31. ஆனால் அந்த பேட்டியின் பொழுதே ஒரு விஷயத்தை கூறியிருந்தேன். நாள் நெருங்க நெருங்க அதிமுக மூன்றாம் இடத்திற்கும் பாஜக இரண்டாம் இடம் வந்துடும், போட்டி கடுமையாக இருக்கும், மும்முனை போட்டியாக இருக்கும், யார் வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம். இது என்னைக்கு நான் 15ஆம் தேதி ரிசல்ட்டில் சொல்லியிருக்கிறது. வேலூரில் யார் வேண்டுமானாலும் வெற்றி என்று தான் கூறியிருக்கிறேன், நாங்கள் கொடுத்த பழைய ரிசல்ட். ஆனால் இப்போ என் மனதுக்கு என்ன படுதுன்னா, அதிமுக போட்டியிலிருந்து மிகவும் கீழிறங்கிவிட்டது. அதற்கு முக்கிய காரணம் திமுக வேட்பாளரும் பாஜக வேட்பாளரும் பணத்தை தண்ணியாக இறைச்சிருக்காங்க. இஷ்டத்துக்கு இவ்வளவு அவ்வளோங்கிற கணக்கே இல்லை, தங்கு தடை என்று இறைத்திருக்கிறார்கள். இது ஒன்று. அப்போ அந்த பணம் இவங்க ஏடிஎம்கே இறங்கலை, பணமே கொடுக்கல. அப்போ அதுலேயே அப்படியே இறங்கிடுவாங்க. இப்போ நிறைய பேர் பணத்துக்காகனா இருக்குல்ல, பணத்துக்காக 4% ஓட்டு மாறுறாங்க இல்லையா? அப்போ அவங்க அந்த போட்டியிலேருந்து கீழே மூணாவது இடத்துக்கு தனியாக போயிடுவாங்க. அப்போ போட்டி என்பது திமுகவிற்கும் பாஜகவுக்கும் என்று வந்து விடுது. சரி, அவங்க இறங்குறாங்க இல்லையா, திமுகவுக்குன்னு போடுற ஓட்டு போட போகிறாங்க, பாஜக இந்த கூட்டணிக்கு போடுறவங்க போட போகிறாங்க. ஆனால் இந்த அதிமுக அவ்வாறு கீழே இருக்கும்போது அவர்கள் பெற வாய்ப்பு இருந்த ஒரு 4 முதல் 5% வாக்கு எதை நோக்கி நகரும் என்றது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா அது நாம் சற்று சரியாக கவனிக்கும் பொழுது, குறிப்பாக அதில் உள்ள வன்னியர் வாக்குகள் என்ன, ஏன்னா என்னதான் இருந்தாலும் பாமகங்கிறது இயல்பாக ஒரு சமூகத்திற்காக நடத்தப்படக்கூடிய, அந்த சமூகத்தின் நீதியை காப்பதற்காக நடத்தக்கூடிய ஒரு கட்சி. அப்போ அவர்கள் அந்த சாதிய உந்துதலில் தான் அந்த கட்சியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதுதான் உண்மை. ஆனால் அப்படி சாதிய உந்துதலில் தொடர்பவர்களுக்கு இதெல்லாம் உளவியல் நுண்ணிய, ஆனால் அவர்களுக்கு அதிமுக நிற்கலைன்னா அதிமுகவில் கணிசமாக வன்னியர்கள் நிறைய அங்கே பயணிக்கிறாங்க. அந்த பயணிக்கக்கூடிய வன்னியர்கள் அதிமுக வரப்போகிறதில்ல, அப்போ பேசாமல் நம்ம ஐயா, ஏன்னா அவர்கள் இன அடிப்படையில் துரைமுருகனை பெரிதும் மதிப்பவர்கள். ஏன்னால் அவர் ஒரு சீனியர் அமைச்சர், நம் சமூகத்தில் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறார் திமுகவில்ங்கிற அடிப்படையில் இந்த வன்னியர்களின் அதிமுக வாக்கு யாரை நோக்கி நகரும்? அதிகமாக நிச்சயமாக துரைமுருகனுடைய மகனை நோக்கித்தான் நகர்ந்திருக்கும். நம்ம களத்தை பார்க்கல, ஆனால் நான் பல தேர்தல்களில் என்ன என்ன எப்படி இப்படிலாம் டேன் ஆகுங்கிறத உணர்ந்தவன். அப்போ அது இதாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம ஆய்வு எடுக்கிறப்ப ஒரு 20% முஸ்லீம் சிறுபான்மை அதிமுக வாக்களிக்கிறோம் என்று அதிசயமாக கூறியிருந்தார்கள். ஆனால் அந்த வாக்குகள் கடைசி நேரத்தில் பாஜக வரும் என்று உறுதியாக ஒரு நிலை ஏற்படும் போட்டி, கடும் போட்டி ஏற்பட்ட பொழுது நிச்சயமாக அவர்கள் திமுகவுக்கு திரும்பவும் வாக்களித்திருப்பார்கள். இதுவும் நடந்திருக்கும். ஆக இந்த மாற்றங்கள் என அதே சமயம் இந்த தடவை முதலியார்களுடைய வாக்குகள் ஒரு மனதாக பெரிய அளவில் இங்கே ACS பெற்றிருக்கிறார். வழக்கமாக முதலியார் வாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40% குறையாமல் திமுக ஆதரவு வாக்குகள். அப்போ அது வந்து திமுகவிற்கு துரைமுருகனுக்கு இழப்பு. பாருங்கள், எப்படி ப்ளஸ்ஸும் வருது, இன்னொரு பக்கம் இழப்பும் ஆகுது. ஏன்னா இப்படி இவ்வாறான இந்த களம் இவ்வாறெல்லாம் இருக்கும். இதனால் இப்பொழுது என் மனதில் படுவது வேலூரை பொறுத்தளவில் திமுக 34% முதல் 36, இதை குறிச்சிக்கோங்க, நாளைக்கு பார்த்துக்கோங்க. 34 முதல் 36%, அண்ணா திமுக 25 முதல் 27%. ஏன்னா அதே சமயம் பாஜக 31 முதல் 34%. என்ன ஆகுதுன்னா பாஜகவினுடைய ஹையஸ்ட் பாசிபிலிட்டியும் அவருடைய லோயஸ்ட், யார், திமுகவினுடைய லோயஸ்ட் பாசிபிலிட்டி கரெக்டாக ஒரு இடத்துல தொடுறாங்க. இது ஹையஸ்ட் 34, அவங்க லோயஸ்ட் 34. ஒருவேள் அப்படியான ஒரு நிலை ஏற்பட்டால் சிரமமான கடுமையான போட்டி, வெற்றி என்பது யாருக்கும் செல்லலாம். ஆனால் இந்த ஃப்ளோ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் ஒரு சின்ன எட்ஜ் வெற்றி இருக்கிறது. அதே சமயம் அது சற்று மாறி இருவரில் ஒருவருக்கு என்றும் வரலாம். இதுதான் வேலூரின் நிலை. ரைட்டு. வேலூருக்கு அடுத்து இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது இது அதுதான் ராமநாதபுரமா? ராமநாதபுரத்தை பார்த்தீங்கன்னா அங்கே கடைசியாக நான் எடுக்கிறப்ப எல்லாம் இப்போ வேட்பாளர் எல்லாம் இதுதான் கடைசி ரவுண்டு. 10ஆம் தேதி எடுக்கிறேன். ஏறக்குறைய தேர்தலுக்கு ஒரு வாரம் முன்னாடி தான் எடுக்கிறேன். அதை அன்றையோட ஆய்வையும் முடிச்சுக்கிட்டேன். அன்னைக்கு எடுக்கிறப்ப என்ன கிடைச்சதுன்னா 32% திமுக, 30% அண்ணா திமுக, 28% OPS பலாப்பழம். இதுதான் கிடைத்தது. ஆனால் அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே களம் பலவித நான் எடுத்ததுக்கு பிறகு களம் ஆனால் அதையெல்லாம் மாறினதுனால நான் என்ன கொடுத்துருந்தேன்னா பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணேன். ஏன் சேஞ்ச் பண்ணேன்னா அந்த களம் 15ஆம் தேதி ரிசல்ட் கொடுக்கறதுக்குள்ளேயே மாறுறதை உணர்ந்தேன். எப்படின்னா முக்குலத்தோர் நான் எடுத்த நேரத்தை விட அந்த ஒரு 4-5 நாள் கடைசி இதுலேயே அப்படியே ஒரு சார்பாக அணி திரண்டார்கள். 80 90ன்னு சொல்கிற அளவுக்கு அணி திரண்டார்கள். அதற்கு ஒரு சிறு உதாரணம், திருச்சுழி சட்டமன்றம், அது வந்து ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டம், ஆனால் ராமநாதபுரம் சட்டமன்றத்தில் இருக்குது. அதன் மாவட்ட செயலாளரும் மந்திரியாகவும் இருப்பவர் திமுக அமைச்சர். ஆனால் அங்கு நான் பார்த்த எனக்கு தெரிந்த திமுக நண்பர்கள் அவர்கள் வாயிலிருந்தே வந்த வார்த்தை, நாங்கள் இந்த ஒட்டுமொத்தமாக நாங்கள் எங்கள் பன்னீருக்கு போட போகிறோங்கிறாங்க. என்னங்க திமுகவிலே இத்தனை வருஷமாக பயணிக்கிறீங்க, பன்னீருக்கு போடுறீங்கன்னா? அப்படி தாங்க இந்த தடவை பன்னீர் போட்டே ஆகணுன்னாங்க. அப்போ அதே சமயம் இன்னொரு குற்றச்சாட்டு அங்கே வந்தது, அவர் தங்கத்தரசும் பெருசாக அலட்டி கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு அங்கு திருச்சுழி தொகுதியில் வந்தது நமக்கு. அதை போலவே குற்றச்சாட்டு அந்த பக்கம் அவர் ராஜகண்ணப்பன் மீதும் வந்து அது கூட சர்ச்சையாச்சு. அவர் வேட்பாளர் திமுக கூட்டணி வேட்பாளர் போய் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணி பஞ்சாயத்து நடந்தது. ஆக இவ்வாறாக அவருக்கு ஓபிஎஸ்க்கு அதிகமான ஒரு நிலையும், திமுகவின் உண்மையான வாக்குகளையே ஏணி சின்னம் இழக்கக்கூடிய நிலையும் அந்த கடைசி ஒரு வாரத்தில் நடந்தது. அதே சமயம் இதையெல்லாம் கண்டு பட்டியல் சமூக சிறுபான்மை வாக்குகள் மிக வேகமாக வாக்கு போலிங்கில் உச்சபட்ச போலிங்கை அவங்களால் முடிஞ்ச உச்சபட்ச போலிங்கையும் ஒரு சார்பான போலிங்கையும் அவர்களும் பண்ணிவிட்டார்கள் பெரும்பகுதி. இதுவும் உண்மை. ஆக இவ்வாறு நெக் டு நெக் என்று வந்ததன் காரணமாக இன்று என் கணிப்பில், அன்னைக்கு வேறு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருந்தேன், அது இருக்குது ரெக்கார்டர், ஏறக்குறைய திமுக 34 to 35% ஓட்டு வாங்கும். ஏன்னா சாரி 33லேருந்து 35, திமுகவை குறிச்சிக்கங்க, 33 to 35. Anna DMK இரண்டாம் இடத்துல இருந்த அதிமுக அப்படியே கீழே ஜர்ருன்னு இறங்கி 25% லெவலில் இருக்கும். 1 2 முன்ன பின்ன இருக்கும் 25% அளவில். ஆனால் பன்னீர்செல்வம் 31லிருந்து 33 வரை செல்லுவார். இங்கும் அதே தான். இங்கே இவர் உச்சபட்சமாக என்ன வாய்ப்போ 33, அவருடைய மினிமம் வாய்ப்பு ஏணிக்கு 33. ஒருவேளை அப்படி இவர் உச்சத்தை தொட்டு அவர் அந்த குறைந்தபட்ச வாக்குக்கு வந்துவிட்டால் ஏறக்குறைய சம வாய்ப்புங்கிறப்ப யார் ஜெயிப்பாங்கன்னே சொல்ல முடியாது. சம வாய்ப்புங்கிறது அதில் பன்னீர் ஜெயிக்க வாய்ப்பும் வரலாம். ஆனால் இந்த புள்ளி விவர அடிப்படையில் கடுமையான சம போட்டி தான். புள்ளி விவர அடிப்படையில் நாம் உற்று நோக்கும்போது ஏணி சின்னமே அந்த சிறிய அளவிலான வெற்றியை பெறுகிறது. ஆனால் இந்த இரண்டாம் கட்ட இந்த வாய்ப்பும் நடக்கலாம். ஒருவேளை அது சரிந்திருந்து இது இவர் உச்சத்தை தொற்றிருந்தால் அதுவும் நடக்கலாம். இதுதான் ராமநாதபுரம் தொகுதியின் கள நிலவரம். அடுத்ததாக திருநெல்வேலியை பார்த்தீங்கன்னா என்ன, அவர் வெளியூர் வேட்பாளர் காங்கிரஸ், அந்த அதிருப்தி கடுமையாக இருந்தது. பணப்பலம் வந்து இவர் நல்லாவே பண்ணிட்டார். யார்? பாஜக வேட்பாளர். ஏன்னா பணம் வந்தால் பணம், ஒரு பணம் தான் முழு வெற்றியே இல்லை. ஆனால் பணம் வந்து ஒரு 4-5% வாக்குகளை மாற்றி அமைத்து விடும். அவர் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் அதிருப்தி. அது மட்டும் இல்லை, இங்கு அதாவது 80 to 90 தான் பன்னீர் குக்கருக்கெல்லாம் முக்குலத்தோர். இங்கே 100% முக்குளத்தோரும் ஒரு மாதிரி ஆடாமல் அடிச்சிருக்காங்க. அப்போ திமுகவில் இருந்த முக்குளத்தோரும் மாறுறப்ப அது திமுகவுக்கு லாஸ் தானே. அண்ணா திமுகவில் இருக்கிற முக்குளத்தோரும் மாற்றி அடிக்கிறப்ப அது அண்ணா திமுகவுக்கு லாஸு தான். என்ன ஆக முக்குலத்தோர் ஓட்டையும் பட்டிருக்கிறார். சகல நாடார்கள், யாதவர் என சகல அங்கே வந்து இந்த போலரைசேஷனும் இருக்குது. என்ன போலரைசேஷன்? மத ரிலீஜியஸ் போலரைசேஷன் ஏறக்குறைய கன்னியாகுமரி மாதிரி இங்கேயும் ஆரம்பித்தாச்சு. ஏன்னா அதனுடைய விளைவு சிறுபான்மையினர் பெரும்பகுதியாக இந்த பக்கங்கிறப்ப பிற இந்து ஜாதிகள் அனைத்தும் இந்த பக்கம் ஒருமுகமாக பெரும்பாலும் அடித்திருக்கிறார்கள். அன்றே நாம் கொடுத்ததில் வந்து திமுக சிறிய வெற்றி, ஒருவேளை நயினாரும் வெற்றி பெற வாய்ப்பும் இருக்கிறது என்று சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைய அளவில் எனது கணக்கீடு என்னவாக இருக்குன்னா, ரெண்டு பேருமே 36 to 38% ஓட்டுக்குள்ளே வாங்குவாங்க. ஆனால் இவங்க அதிமுக வந்து 20%க்கும் கீழே போயிடும். அதே சமயம் பாஜகவும் 36லேருந்து 38 வாங்கும். இருவருமே சம வாய்ப்பில் நிற்கிறார்கள். இருக்கிற பாஜக தொகுதியிலேயே எனக்கு தெரிஞ்ச அளவில் வாய்ப்பில் முதல் வாய்ப்பாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயம் திருநெல்வேலி தான். இதுதான் எனது கணக்கு. ஆக இருவருக்கும் சம வாய்ப்பாகத்தான் இருக்கிறது. இது எப்படியும் போகலாம். ஆனால் இதை நான் அன்றே சொன்னேன். அன்று வந்து திமுகவுக்கு எட்ஜு, ஒருவேளை பாஜகவும் வரலாம் என்றேன். இன்று அந்த நிலை இல்லை. இருவருக்கும் சம வாய்ப்பு. அதிலும் ஒரு நூல் நயினாருக்கு எட்ஜ் இருப்பதாகத்தான் படுகிறது. இதுதான் திருநெல்வேலி தொகுதியின் நிலை. சரி நேயர்களே, வணக்கம்.